ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே கிராஸ் டிவி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பிற்குரியவர்களே, சிங்கக்கபியில் தாவீது இருந்த நேரத்தில் செய்த விண்ணப்பம். சிங்கக்கபியில் தாவீது இருந்த நேரத்தில் செய்த விண்ணப்பம். கர்த்தரை நோக்கி சத்தமிடுகிறேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சுகிறேன், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். ஆவி தேங்கி இருக்கிறது, பாதையை தேவன் மட்டுமே அறிந்திருக்கிறார். எனக்கு மறைவாக கண்ணி வைத்தார்கள், வலதுபுறம் கண்ணோக்கி பார்த்தால் ஒருவரும் இல்லை, என்னை அறிவாரும் இல்லை, எனக்கு அடைக்கலம் இல்லாமற் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பவர் ஒருவரும் இல்லை. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலம், ஜீவனுள்ள தேசத்திலே என் பங்கு நீர்தான் ஐயா. என் கூக்குரலுக்கு செவிகொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். என்னை பின் தொடர்வர்களுக்கு என்னை தப்புவியும், அவர்கள் என்னிலும் பலவான்களாயிருக்கிறார்கள். என்னால் துதிக்க முடியாதபடி இருக்கிறேன், என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். என்னை நீதிமான்கள் பார்த்து பல நாட்களாகிவிட்டது, நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்கே வைத்து? எந்த கெபியிலும் வைத்து அல்ல, சிங்க கெபியிலே. ஒரு மனிதனை இந்த உலகத்தில் கர்த்தர் மாத்திரமே மேன்மைப்படுத்த முடியும். நீங்கள் கேட்ட பாடல் ஒரு ஊமையின் பாடல். ஒரு ஊமையாய் பிறந்தவன் பாடுகிறான். அவனை மேன்மையடைய செய்ய முடியுமா? ஒரு ஊமைக்கு வார்த்தைகள், பேச்சு, பாடல் வருமா? அன்பிற்குரியவர்களே, சத்தமிட்டு கூப்பிட்டாலும் மொழியில்லாத ஊமை, கெஞ்சி பிரார்த்தனை செய்தாலும் யாருக்கும் புரியாத அழுகை, இருதயத்தில் இருக்கிற அத்தனையும் ஊற்றி ஜபிக்கிறார், நெருக்கத்தை அறிக்கையிடுகிறார். வாழ்க்கையில் எத்தனையோ மனிதர்கள் ஆவி தேங்கி கலங்கி இருக்கிறது. பாதை எங்கே போகிறோம் என்றே தெரியாதவர்கள் அநேகர் இந்த பூமியில் இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் தீமைகள் சூழ்ந்திருக்க, வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் யாரும் இல்லை.
ஆனால் ஒருவர் உண்டு இந்த உலகத்திலே, இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம்முடைய அடைக்கலம். அவர் மாத்திரமே நம்முடைய பங்கு. அவர் மாத்திரமே நம்மை விடுவிக்கிறவர். அவர் மாத்திரமே நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி நீதிமான்களை அனுப்புகிறவர். அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதன் மேன்மை அடைய தவறின ஒன்றை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஊமையாய் பிறந்த ஒரு மனிதன் இன்றைக்கு பேசுகிறான், பாடுகிறான், ஆராதிக்கிறான், மேன்மை அடைந்திருக்கின்றான். ஆனால் அநேகருடைய வாழ்க்கையில் மேன்மை இல்லையே. நான் ஆண்டவரை பின்பற்றுகிறவன் உண்மைதான், ஆனால் மேன்மை இல்லையே. மேன்மை அவ்வளவு எளிதாக வருவது இல்லை. வேதத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே ஒரு பெண்ணுக்கு கிடைத்த மேன்மை கூட ஒரு ஆணுக்கு கிடைக்கவில்லை. ஏன் தெரியுமா? அவன் ஒரு சகோதரியின் உதவியை நாடினான். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். 4ஆம் அதிகாரம். ஏகூத் மரணமடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அழகான ராஜா அருமையாக ஆட்சி செய்யும் போது எல்லாம் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ராஜா மரித்த பின்புதான் தெரியும், அங்கே யாரும் தட்டி கேட்கவோ சீர்படுத்தவோ இல்லை. அந்த ராஜா மரித்த பின்பு இஸ்ரவேலர்கள் பின்மாற்றமடைந்து பொல்லாப்பானதை செய்தார்கள். ஆகையினாலே கர்த்தர் அவர்களை ஆத்சேரில் ஆளுகிற யாபீன் என்னும் கானானுடைய ராஜாவின் கீழ் விற்று போட்டார். கர்த்தரை விட்டு நாம் தூரம் போனால் சோரம் போனால் அவர் நம்மை விட்டு விடுவார் என்பது இந்த சம்பவத்தின் நீதியாகும். அன்பிற்குரியவர்களே, சிசரா என்கிற ஒரு பெரிய சேனாதிபதி இருக்கிறான். அவன் ஆரோசேத்திலே குடியிருந்தான். 900 இருப்பு ரதங்கள் அவனுக்கு இருந்தது. இஸ்ரவேலர் 20 ஆண்டுகளாக கொடுமையினால் ஒடுக்கப்பட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு முன்பாக இருக்கிற நான் என் வாழ்க்கையில் ஊமையாய் பிறந்தேன். ஆண்டவர் என்னை சுகமாக்கினார். ஒரு மனிதன் மிகவும் கொடுமையை அனுபவிக்கும் பொழுதுதான் இறைவனை எப்படியாவது தேட வேண்டும் என்று ஆசைப்படுவான். அன்பிற்குரியவர்களே, பேரீச்சம் மரத்தின் கீழ் குடியிருந்த தெபோராள் அந்த தெபோராள் எழும்பினாள். அநேகர் வந்து அவளிடத்தில் நியாயம் விசாரிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அவளை எழுப்பினார். அங்கே ஒரு ஆண் நியாயாதிபதி இல்லை, ஒரு பெண் நியாயாதிபதி. ஆனால் இந்த பெண்ணுக்கோ யுத்தம் செய்ய இயலாது. அவள் நப்தலியின் புத்திரரில் செபுலோன் புத்திரரிலும் 10,000 பேரை கூட்டிச் செல்லக்கூடிய ஒரு மனிதனை தேடுகிறாள். பாராக்கை பார்த்து சொல்லுகிறாள், பாராக், நீதான் போக வேண்டும், தாபோர் மலைக்கு போக வேண்டும். பாராக் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நீர் என்னோடு கூட வந்தால் போவேன். ஒரு பெண்ணை நியாயம் விசாரிக்கிற ஒரு தலைவியை நீங்க எங்க கூட வந்தா தான் எங்களுக்கு ஜெயம். ஒரு ஆண் யுத்தங்களை செய்யவும் ஜெயம் எடுக்கவும் கர்த்தர் பாராக்கை அனுப்புகிறார் என்று தெபோராள் சொன்னாலும் தெபோராளிடத்தில் கேட்கிறான், நீர் என்னோடு வந்தால்தான் முடியும். <laughs> நடந்தது என்ன? என்னோட வந்தால் போவேன், என்னோடு வராவிட்டால் போக மாட்டேன். ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய மேன்மை எப்படி பறிபோகிறது என்பதை பாருங்கள். அதற்கு அந்த அம்மா சொன்னாங்க, நான் உன்னோடு நிச்சயமாய் வருவேன் மகனே, ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது. கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரியின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி தெபொராள் எழும்பி பாராக்குடனே கேதேசுக்கு போனான். யுத்தம் வலுத்தது. சிசரா தன்னுடைய 900 இருப்பு ரதங்களையும் இழந்து எல்லா மக்களையும் இழந்து கால்நடையாய் தப்பி ஓடுகிறான். அது ஒரு வீடு. எந்த வீடு அது? யாகேல் என்கிற ஒரு வீர பெண்மணியின் வீடு அது. அங்கே போனான். அவள் எதிர்கொண்டு அவளை வரவேற்றாள். உள்ளே வாரும் என் ஆண்டவனே, என் அண்டையில் வாரும், பயப்படாதேயும் என்று சொன்னாள். அப்படியே அவன் உள்ளே போனபோது அவனுடைய ஆயாசத்திலே தூங்க முற்பட்டான். சமுக்காலத்தினால் மூடினாள். அவனுக்கு தண்ணீர் தேவை, தண்ணீர் தண்ணீர் என்றான். தண்ணீர் கொடுத்தாள். யாராவது வந்தால் சொல்லிவிடு, இங்கே யாரும் இல்லை என்று. ஆம், சொல்லலாம். ஏபேரின் மனைவியாகிய யாகேல் என்ன செய்தாள்? ஒரு பெரிய கூடார ஆணி, சர்க்கஸ் கூடாரத்தின் கடைசி முனைப்பகுதியில் மாட்டப்பட்டிருக்கும் பெரிய கூடார ஆணி, அதை எடுத்து கொண்டு வந்து சுத்தியை பிடித்து மெல்ல அவன் அண்டைக்கு வந்து, ஆண்டவர் எப்போவுமே நெற்றியில தாக்குறவர். கோலியாத்தை நெற்றியிலே தாக்கினார். அதே போல இந்த பெண் மணி யாகேல் கூடார ஆணியை நெற்றி பொட்டில் வைத்து சுத்தியல் கொண்டு அடித்தாள். உறக்க அடித்தது தரையில் புதையும் அளவுக்கு அவளுடைய கைகள் பலன் வாய்ந்ததாயிருந்தது.
உன்னோடு வருவேன் பாராக், நீ எல்லாரையும் விரட்டுவாய், ஆனால் சிசராவை ஒரு பெண்ணின் கையில் ஒப்பு கொடுப்பதினால் உனக்கு மேன்மை கிடையாது. எத்தனையோ பிரசங்கங்களை கேட்கிறோம், எத்தனையோ சத்தியங்களை கேட்கிறோம், ஆனால் கவனமாய் கேட்கிறோமா? உண்மையாய் அதற்கு செவி கொடுக்கிறோமா? 28ஆம் உபாகமம் 28. ஏன் மேன்மை இல்லை மனிதனுக்கு? உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை, வாக்குத்தத்தமான வார்த்தை, எல்லா இடங்களிலும் வாசிக்கப்படுகிற ஒரு வார்த்தை. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால். தெபொராள் என்பவள் சொல்லுகிறாள், நீ போ யுத்தத்துக்கு, கவனம் கொடுத்து கேட்டிருந்தால் அவனே போயிருப்பான். 900 இருப்பு ரதங்களை நிர்மூலமாக்கினவனுக்கு ஒரு படைத்தளபதியை நிர்மூலமாக்குவது எவ்வளவு எளிது. எத்தனை பிரசங்கங்கள், எத்தனை பெண்கள் ஆண்டவரை விசுவாசத்தோடு தேடுகிறார்கள், வைராக்கியத்தோடு தேடுகிறார்கள், துதித்து தேடுகிறார்கள், உபவாசித்து தேடுகிறார்கள், ஊழியம் செய்து தேடுகிறார்கள், ஆலயத்தை நிரப்புகிறார்கள் பெண்கள். ஆனால் இங்கே ஒரு ஆண், ஒரு பெண் கூப்பிட்டும் அழைத்தும் பதவி மேன்மையை கொடுத்தும் அதை இழந்து போனான். ஏன் இழந்து போனான் மேன்மையை? அநேக இடங்களில் இந்த வாக்கு தத்தத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் அநேகரை மேன்மையாக வைக்க விரும்பினாலும் அநேகர் மேன்மை அடைவது இல்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கவனமாய் கேட்பதில்லை, அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பதில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, நீ கவனமாய் செவி கொடுத்தால் அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், ஒன்று கவனமாயிரு, ரெண்டு உண்மையாயிரு, உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். அன்புக்குரியவர்களே, அவர் உங்களை மேன்மையாக வைக்கும் பொழுது வருகிற ஆசீர்வாதங்களை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மனிதன் வருடத்திற்கு 52 வாரம் பிரசங்கம் கேட்கிறான். ஒரு அருமையான மனிதன் உபவாச ஜெபம் வருஷத்தில் 52 உபவாசங்களை அவன் சந்திக்கிறான். சிறப்பு உபவாசங்களை சந்திக்கிறான். வேத வசனத்தின் வழியாய் கர்த்தர் பேசுகிறார், பல செய்திகளின் வழியாய் பேசுகிறார். ஆனால் உண்மையாய் செவி கொடுப்பதற்கு, கவனிப்பதற்கு ஏதோ பிரச்சனை இருக்கிறது. நான் வாசித்த 142ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது, காவல் வைக்கப்பட்டிருக்கிறது. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள், 142ஆம் சங்கீதம். நான் நடக்கிற வழியில் மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள். உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். அநேகருடைய காதுகள், அநேகருடைய இருதயம் உண்மையாகவோ காதுகள் செவி கொடுப்பதோ இல்லை. ஏன் தெரியுமா? பிசாசு கண்ணி வைத்திருக்கிறான், காவல் வைத்திருக்கிறான். இந்த சூழ்நிலையில் கர்த்தர் தயவு செய்தால் மாத்திரமே ஒரு மனிதனுடைய கண்கள் திறக்கும், காதுகள் கேட்கும். காதுகள் கேட்டு கவனம் வந்துவிட்டால் அவன் மேன்மை அடைவது நிச்சயம். நீங்கள் மேன்மை அடைய வேண்டுமானால் கவனமாயிருங்கள், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள். கர்த்தர் உங்களை 28ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட அத்துணை ஆசீர்வாதத்தினாலும் உங்களை ஆசீர்வதித்து அவர் நிரப்புவார். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதங்கள் ரொம்ப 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 எல்லாரும் விரும்புகிற ஆசீர்வாதம் அல்லவா? அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணிகளை கர்த்தர் நிர்மூலமாக்குகிறார். உங்கள் வாழ்க்கையின் காவலை கர்த்தர் நிர்மூலமாக்குகிறார். நீங்கள் துதிக்க துவங்குங்கள், ஆராதிக்க துவங்குங்கள், உபவாசிக்க துவங்குங்கள், ஜெபிக்க துவங்குங்கள். ஆண்டவருக்காக வைராக்கியத்தோடு சுவிசேஷத்தை அறிவித்திடுங்கள். கர்த்தர் வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது கீழே சொல்லப்படும் ஆசீர்வாதம் அத்துணையும் வந்து சேரும். பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், நீங்கள் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நிலத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், மாடுகளின் பெருக்கம், மந்தைகளின் பெருக்கம், கூடை மாப்பிசைக்கிற தொட்டி, வரும்போது ஆசீர்வாதம், போகும்போதும் ஆசீர்வாதம். உனக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களை உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். கர்த்தர் உன் களஞ்சியிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்ட ஒரு வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாய் நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
பாராக்கே, உன்னை கண்டு பயப்படுவார்கள். ஒரு தெபொராள், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை மேன்மைப்படுத்தும் ஆசீர்வாதம். தெபொராள், யாகேல். அன்பிற்குரியவர்களே, உலகம் உன்னை கண்டு பயப்படும். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இழுத்து வந்து அவர்களை நிர்மூலமாக்குவார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்களை இழுத்து கொண்டு வந்து அழிப்பேன். பார்வோனையும் அவனுடைய சேனையும் பின்னாலே இழுத்து கொண்டு வந்து அழிப்பேன். சிசராவையும் அவன் சேனையையும் கொண்டு வந்து அழிப்பேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை கண்டு அநேகர் பயப்படுவார்கள். உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னபடியே உனக்கு தேசத்தை கொடுப்பேன். நிலத்தின் கனியிலும் கற்பத்தின் கனியிலும் பரிபூர்ண நன்மை. ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை, உன்னை ஆசீர்வதிப்பேன். நல்ல பொக்கிஷமாகிய வானத்தை திறப்பேன். நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தர் உங்களை நிச்சயமாக மேன்மையாக வைக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் இந்த உலகத்திலே கவனமாயிருப்போம். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, எவரையும் உயர்த்தவும் எவரையும் மேன்மைப்படுத்தவும் உம்மால் மாத்திரம்தான் கூடும். உம்முடைய பிள்ளைகள் சந்தேகத்தோடு, அவிசுவாசத்தோடு, பயந்து அல்ல, விசுவாசத்தோடு, வீர விசுவாசத்தோடு எழும்பி யுத்தம் செய்ய இன்றைக்கு காவல் கண்ணிகளை தெறிப்புண்டு போக செய்வீராக. இதுவரைக்கு துதிக்க முடியாமல், ஆராதிக்க முடியாமல், கர்த்தருக்காய் எழும்ப முடியாமல் உடைக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிப்பீராக. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய இரத்தம், கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய நாமத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிசாசின் கட்டுகள், செய்வினைகள், பில்லி சூனியங்கள், அந்தகாரங்கள், சாத்தானின் வல்லமைகள், வியாதிகள், போராட்டங்கள், தடைகள், தீமைகள், தோல்விகள் விலகி போவதாக. எழும்பு பாராக்கே, எழும்பு யாகேலே, எழும்பு தெபொராளே, விழித்தெழும்பு. கிராமங்கள் பாழாய் போவதற்கு முன்பதாக உம்முடைய பிள்ளைகளை எழுப்பி காவல் கண்ணிகளை தெருப்புண்டு போக செய்து எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்திலே ஆண்டவரே, உபாகமம் 28:1-14 வசனங்கள் வரை சொல்லப்பட்ட ஆசீர்வாதத்தினால் நிரப்பி ஆசீர்வாதம் மேன்மைப்படுத்தும், மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுக்கு உங்களுடைய நல்ல சாட்சிகளை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். May God bless you. Amen.